உணவுகளில் மசாலா சேர்க்காம காய்கறிகளை, இப்போ அதாவது நம்ம காய்கறிகள், கீரைகள், கிழங்கு கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகளை தான் சாப்பிட்ணும். அதாவது அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் நோய்களுக்கு காரணம். மூட நம்பிக்கைகளுக்கெல்லாம் அதெல்லாம் அதுதான் காரணம். வன்முறை உணர்ச்சிக்கு இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் தான் காரணம். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் வன்முறை உணர்ச்சியை தூண்டக்கூடியது, மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்தக்கூடிய நோய்களுக்கு இந்த உணவு தான் காரணம். மனித உணவுங்கிறது காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான். அப்படி இருக்கும்போது நாம் வந்து இப்போ சாப்பிட்றோன்னா காய்கறிகளை வந்து மசாலா அதிகமாக சேர்க்காம, மசாலாவே சேர்க்காம வேக வச்சு எண்ணெயில், அதாவது அல்லது எண்ணெயில் வதக்கி லைட்டாக அப்படி வேக வச்சு சாப்பிடணும். முழுவதுமாக வேகாமல், நல்லா குழைய வேகாமல், ஒரு அரைகுறை வேக்காடோடு அந்த காய்கறிகளை நம்ம சாப்பிடணும். அந்த வகையில் வெண்டைக்காவை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், வெண்டைக்காவை நீங்கள் பச்சையாகவும் சாப்பிட்லாம். அதே நேரத்தில் வந்து லைட்டாக வதக்கி வ வதக்கி லைட்டாக உப்பு போட்டு அப்படியே ஒரு முக்கால் அரை வேக்காட்டில் சாப்பிட்ணும். இதுதான் வந்து நான் இன்றைக்கி சாப்பிட்ட ஒரு இன்றைக்கி க மதிய உணவுக்காக நான் தயார் செய்த ஒரு உணவு வெண்டைக்காய் வெண்டைக்காய் பொரியல். அதில் வந்து மசாலா போடாமல் வெறுமனே கடுகு கடுகை போட்டு தாளிச்சிட்டு அதில் வந்து வெண்டைக்காய் நீட்டமாக வெண்டைக்காய் கட் பண்ணி அதை போட்டு வதக்கி அதை வந்து ஒரு வெண்டைக்காய் பொரியல், அவ்வளோதான். அதில் மசாலா சேர்க்கல. மசாலா சாப்பிட்டு சேர்த்தாக்கா அது ஆடம்பர உணவு, அது தேவையில்லாத ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் மசாலாலாம் நிறைய சேர்க்கும்போது தெ திகட்ட தான் செய்யும். தேங்காய் அதெல்லாம் போட்டு மசாலா போட்டு திகட்டும். அப்போ இந்த எளிமையான இந்த உணவு இருக்குல்ல, இது ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் மசாலா எதுவும் சேர்க்காம வெறுமனே உப்பு மட்டும் போட்டு எண்ணெயில் லைட்டாக வேக வச்சு வ வதக்கி அதை சாப்பிட்ணும். இதுதான் வந்து இன்றைய மதிய மதிய உணவாக நான் எடுத்துக்கொண்டது. அப்போ சமைப்பதற்கு நேரம் குறைவு, செலவும் குறைவு, உடம்புக்கு ஆரோக்கியமும் அதிகரிக்கும். மசாலானால் தான் புற்றுநோயே வருதுன்றாங்க. இப்போ சிகரெட் பிடிச்சா தான் புற்றுநோய் வராது. அப்போ பெண்கள்லாம் சிகரெட் பிடிக்கிறதில்ல, பெண்களுக்கெல்லாம் ஏன் புற்றுநோய் வருது? அப்போ அதுக்கு ஒரு காரணம் இந்த மசாலா உணவுகள். மசாலா சேர்க்கறதுனால புற்றுநோய் வருதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நோய்களுக்கு காரணம் வன்முறை உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி, குற்றங்கள் செய்வது. குற்றங்கள் முதல்ல எங்கேருந்து ஆரம்பிக்குன்னா நம்முடைய உணவு முறையிலிருந்து தான் குற்றங்கள் ஆரம்பிக்குது. உணவு முறையில் நாம் செய்வது தான் ஆரம்ப குற்றம். தப்பு தப்பான உணவுகள், அதாவது நமது மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகளை சாப்பிட்றது. மாமிசம் நமது உணவு கிடையாது, அது ஒரு குற்றம். அந்த குற்றம் தான் கடைசியில் நோயாக மாறுது. இது அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் உணவாக சாப்பிடக்கூடாது. இது சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும், உடல் பருமனை ஏற்படுத்தும், நோய்களை உருவாக்கும். அப்போ நோய்களை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்றோம்ல, தெரிஞ்சே சாப்பிட்றோம் பாருங்கள். நிறைய, அதாவது அரிசிங்கிறது வந்து நோய்களை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதான்னு மக்களுக்கு குழப்பம் இருக்குது. ஆனால் சில உணவுகள் நோய்களை ஏற்படுத்தும், ஆனால் தெரிஞ்சே சாப்பிட்றாங்க பாருங்கள். தெரிஞ்சே ஒரு குற்றத்தை செய்கிறாங்க. இப்போ பரோட்டா சாப்பிட்றாங்க அப்படின்னா அது நோய்களை ஏற்படும். ம மைதாவில் செய்யப்பட்ட பேக்கரி பன்னு இதெல்லாம் ஸ்வீட்லாம் சாப்பிடும்போது அது நோய்களை ஏற்படுத்தும். தெரிஞ்சே அந்த தப்பை செய்கிறாங்க. ஓ நான் தன்னுடைய உடம்பை அழித்து அழிக்கிறதுக்காக அவங்க தெரிஞ்சே அந்த குற்றத்தை செய்கிறாங்க. அந்த குற்றம் தான் நோய்களுக்கு காரணம். இந்த குற்றங்கள் தான் நோய்களுக்கு காரணம்.
வெறும் உணவு குற்றம் மட்டும் கிடையாது, இப்படி நிறைய குற்றங்கள் இருக்குது. நீ வந்து நேர்மையாக இல்லாமல் பிறருடைய உழைப்பை சுரண்டினாலோ பிறரை ஏமாற்றினாலோ நமக்கு ஒரு பயம் வரும்ல. நம்ம மற்றவங்களை ஏமாற்றினா திருடர்களுக்கு நிம்மதியாக தூக்கம் வராது, அமைதியாக இருக்க மா அவங்க மனசு அமைதியாக இருக்காது, மனசு கெட்டு போயிடும், நல்ல எண்ணங்களே இருக்காது. அப்போ மனசில் நிம்மதி இருக்காது. அப்போது அவங்க அவங்க வந்து எப்பவும் பயத்திலே இருப்பாங்க, பயத்திலே இருப்பாங்க. அந்த பயமே அவங்களுக்கு நல்ல தூக்கம் எதுவுமே வராது, உடல் நல்ல ஆரோக்கியத்தை கெடுத்துரும். அதுவே நோய்களுக்கு காரணம். அதனால் ஒழுக்கமற்ற வாழ்க்கை, ஒரு குற்றங்கள் தான் நோய்களுக்கு காரணம்னு நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நேரம்.